அப்படியல்ல ஆண்டவரே, you don't know anything God, but I know something which you don't know. The problem is we forget that God knows everything.
உமது கண்களில் உமது அடியேனுக்கு கிருபை கிடைத்தது.
எனக்கு என்ன விட்டா போதும், நான் கிருபை ஒண்டி கிடைச்சா போதும், நான் 91ஆம் சங்கீதத்தை படிச்சுட்டு நான் ஓடி போயிடுவேன்.
என் பிராணனை காக்க தேவரீர் எனக்கு செய்த
அதுதானே அது பிராணனை காக்க தானே அது எழுதி. பிராணனை காக்க
கிருபையை பெரிதாக விளங்க பண்ணினீர்.
பெரிதாக பண்ணிட்டீரு, நான் தப்பிச்சு கொண்டு விட்டீரு. ஆனால் மலைக்கு என்னால் போக முடியாது, உங்களுடைய வழிகளை என்னால் ஃபாலோ பண்ண முடியாது, கஷ்டம், ரொம்ப கஷ்டம். இந்த கல்வாரி மலைக்கு போனால் அவர் வந்து எதோ சொல்லுவார், இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பார்ல ஏசுநாதர், அதெல்லாம் கேட்க பிடிக்காது.
மலைக்கு ஓடிப்போக என்னால் முடியாது.
முடியாது பார்த்தீங்களா, ஓப்பனாக சொல்லிட்டான். இன்னைக்கு நம்மளாம் சொல்ல மாட்டேன்றோம். ஆனால் என்ன செய்கிறோம்? கேட்டுக்கிட்டு நடக்காம, கேட்காம காது கேட்காத மாதிரி போயிடுவோம். கேட்போம், ஆனால் காது கேட்காத மாதிரி வரும். சில பேர் காணாம போயிடுவாங்க, டப்புன்னு காணாம போயிடுவாங்க. ஏன்னா இருந்தா தானே சொல்றான், இல்லைன்னா சொல்லவே மாட்டேன், சொன்னா காதுல கூடாது.
தீங்கு என்னை தொடரும்.
ஆண்டவருக்கே சொல்லி கொடுக்குற அப்படி போனா தீங்கு வரும். ட்ரஸ்டிங்னா என்ன தெரியுமா? ட்ரஸ்ட்னா என்ன தெரியுமா? ஒரு ஆளை நம்பிட்டா முழுமையா நம்புறது. என்ன வந்தாலும் ஏது வந்தாலும் பாட்டு பாடுவோம், அப்பாவை ஸ்தோத்தரிப்பேன் அப்படின்னு ஒரு பாட்டு பாடுவோம். நம்ம கண்ணுக்கு அது தீமையா தெரியும், ஆனா உண்மை கிடையாது. நம்மளுக்கு நன்மையா இருக்கும், மற்ற உலகம் ஃபுல்லா தீமையா இருக்கும். அங்க சோதோம் கொமோரா அழிக்க போறாரு, நீ ஓடி போயிடுறாரு. மாட்டேன் மாட்டேன் ஆண்டவரே, நான் என் விசுவாசத்திலே நான் உறுதியாய் நின்று நீ அழிக்காதபடி பார்த்து பார்த்து சொல்றேன். படிங்க.
நான் மரித்து போவேன்.
நான் மரித்து போ. பாத்தியா, மரித்து மரணம் அவர் கூப்பிட்டால் வழியே அவர் போக முடியாது.
அவரை கூப்பிட தயாரா இல்லை. ஆனா இவர் என்ன சொல்றாரு? நான் மரித்து போவேன்.
அதோ அந்த ஊர் இருக்கிறதே,
அந்த ஊர் இருக்குது, அந்த ஊர் தூரத்தில் ஒரு ஊர் இருக்குது. அது நீ ஏற வேணாம் மலையில, அது கீழே இறங்கி போகும், ஈஸியா இருக்கும். அந்த ஊர்ல போய் ஒளிஞ்சுக்கிறேன். அந்த ஊரும் போறதுக்கு தான் கர்த்தர் வச்சிருந்தாரு. ஆனா இவனுக்காக விட்டாரு.
நான் அதற்கு ஓடிப்போகத்தக்கதாய் அது கிட்ட இருக்கிறது,
கிட்ட இருக்குது, என்னால ஓட முடியாது. இன்னைக்கு எத்தனை பேர் நம்ம சொல்றோம் தேவன் காட்டுற வழியில ஐயா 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 கஷ்ட கஷ்டமா சொல்லி கொடுக்குறாங்க. ஏடா கூடமா நம்ம பாட்டுக்கு ஆச்சுமா போயா. இந்த காலத்துல இந்த மாதிரி பிரசங்கம் பண்ணா கேட்கவே மாட்டோம். இதுக்கு ஏற்ற மாதிரியோ நீ இல்லைன்னா 1000 பிரசங்கம் இருக்கிறான். அவன் பார்க்க அவன் பின்னால போய் என் கையை தட்டி டான்ஸ் ஆடி நான் போவேன், நான் பாட்டுக்கு போவேன், ஜாலியா இருக்கும். ஆனா கர்த்தர் இருக்க மாட்டாரு.
சின்னதுமாய் இருக்கிறது.
பாத்தியா, அட்வைஸ் கொடு. சின்னது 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 சாமி, சின்னது, பெருசெல்லாம் கிடையாது, சின்னது. அதுல போய் உட்காந்துக்கிறேன். புத்தி பாருங்க எங்க போகுதுன்னு. சின்னது. இன்னைக்கு நம்ம புத்தி எப்படிங்க போகுது? ஐடியாஸ், ஐடியாஸ் நம்ம மனசுல தோன்றது, இருதயத்தில் இருக்கிறது தான் தோணும். அவன் அட்வைஸ் பண்றான் ஆண்டவர்.
என் பிராணன் பிழைக்க நான் அங்கே ஓடி போகட்டும், அது சின்ன ஊர்தானே என்றான்.
பார்த்தீங்களா, சின்ன ஊர் தானே, ஒரு சின்ன சான்ஸ் தானே, உனக்கு தேவனுடைய வழிகள் தெரியவில்லை, அதனால உனக்கு பிரச்சனை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வர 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 பிரச்சனைகள் அதிகரித்து கொண்டே வந்தது. கடைசியில் உன்னை காப்பாற்ற முடியாமல் போய்விட்டது. ஜெபம் பண்றதுக்கு, அவனுக்காக ஜெபம் பண்றதுக்கு ஆபிரகாமும் இல்லை. ஆபிரகாம் தேடி பார்க்குறாரு, எங்க போனான்னு தெரியாது. Tragedy struck the family.
அதற்கு அவர், நீ கேட்டுக்கொண்ட ஊரை நான் கவிழ்த்து போடாத படிக்கு இந்த விஷயத்திலும் உனக்கு அனுக்கிரகம் பண்ணினேன். தீவிரமாய் அங்கே ஓடி தப்பித்துக்கொள். நீ அங்கே போய் சேரும் மட்டும் நான் ஒன்றும் செய்யக்கூடாது என்றார். ஆகையால் அந்த ஊர் சோவார் எண்ணப்பட்டது.
பார்த்தீங்களா, இங்கே ஓடி போயிடுறேன்னு ஓடி போயிட்டான். Some people will say, when God asks you to go to a certain place, we will say, no, I will go to this place.
When God says something, we deny and we reject, and the door will be shut. Soon the door will be shut for all Christians when Jesus comes. 5 பேர் புத்தியுள்ளவர்கள், 5 பேர் புத்தி இல்லாதவர்கள். புத்தியுள்ளவர்கள் தங்கள் தீவட்டிகளில் எண்ணெய் எடுத்துக்கொண்டு போனார்கள். புத்தி இல்லாதவர்கள் எண்ணெயை எடுத்துக்கொண்டு போகல. புத்தி புரியாது. ஆவியானவர் எண்ணெயை சிம்பாலிக் டு ஆவியானவர். ஆவியானவர் இருந்தா புரியும் நான் பேசுறது, இல்லாட்டி புரியாது. திடீர்னு ஆண்டவர் வந்துட்டாருன்னு அப்படியே எதிர்த்து போயிட்டாங்க. 5 பேர் ஐயோ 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 ஐயோ, நான் ஜெபம் பண்ணேனே, எவ்வளோ இது பண்ணேனே, அது பண்ணேனே, இது பண்ணேனே, பல்ட்டி அடிச்சேனே, கர்ணம் பண்ணேனே, என்ன பண்ணேனே, ஒன்றுமே நடக்கலையே, விட்டு போயிட்டாரே. அப்புறம் உபத்திரவ காலத்தில் உள்ள பிரவேசிக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்குமே. எனக்கு கொஞ்ச நாள் ஆண்டு ஒரு காலத்து காரியத்தை சொல்லிட்டு வர்றாரு, அதை இன்னைக்கு செய்ய போறேன் நான். இன்னைக்கு இதெல்லாம் கேட்டீங்க, இப்போ யோசனை பண்ணி பாருங்க, உங்களை சிந்திங்க உங்க மனசுல. ஆண்டவரே, உம்முடைய வருகை சமீபமா இருக்குது, நான் நீர் இருக்கிற வண்ணமாகவே உம்மை தரிசிக்க நான் தயாராகணும். என் சொந்த இஷ்டப்படி நான் வாழாமல் நீர் சொல்லுகிறபடி நான் வாழ வேண்டும். எனக்கு கிருபை கொடுங்க. நான் ஒரு மறுபடியும் ஒரு வரிசை இயேசுவை என் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்கிறேன். இவ்வளவு நாள் நான் எங்க மனம் போன போக்கில் போயிட்டேன். ஒரு முறை இயேசுவை என் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்கிறேன். என்னை முழுவதுமாக உமக்கென்று ஒப்பு கொடுக்கிறேன். நீர் என்னை ஏற்றுக்கொள்ளுங்க. காலம் சமீபமா இருக்குது, நேரம் கடந்து போச்சு. ஒரு முறை ஒரு get yourself reconciled with God. இதை ரொம்ப நாளாக சொல்லிட்டு வர்றாரு.
Make them reconcile with me and tell them, make them say the salvation prayer. நான் இயேசுவை என் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறேன். உங்களுக்குள்ள ஆவி இல்லை, அதான் பிரச்சனை. பரிசுத்த ஆவி இல்லை. அதனால எத்தனை பேர் உணர்த்தப்படுறீங்க?